இன்றைக்கி நம்ம கடைக்கு ஒரு தையல் மிஷின் ஸ்டாண்டு ஒன்று ரிப்பேருக்கு வந்துச்சு. கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, தைக்கும்போது ஸ்டாண்டில் கடகடன்னு சவுண்டு வருதுன்னு சொன்னாங்க. ஸ்டாண்டு வீலில் வர கிராங்க் செட் போனதுனால நான் கிராங்க் செட் புதுசாக சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஸ்டாண்ட்லேருந்து வீலை தனியாக கழட்டிக்கிட்டேன். வீலில் கிராங்க் செட்டை இணைக்கிற அந்த போல்ட்டை கழட்ட போனேன். அந்த போல்ட்டோட ஹெட் மட்டும் கட் ஆகிருக்கு. அந்த போல்ட்டோட சைஸை விட பெரிய சைஸ் ஒன்று நட்டு எடுத்து அந்த உடஞ்ச போல்ட்டு மேலே வச்சு வெல்ட் அடிச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணி பிறகு அந்த நட்டை ஸ்பானர் யூஸ் பண்ணி கழட்ட முயற்சி பண்ணுறேன். நட்டு கலண்டு தனியாக வெளில வந்துருச்சு. இப்போ வீலில் புதுசாக கிராங்க் செட்டை சேஞ்ச் பண்ணி வீலை சுற்றி பார்த்தா வீல் பெண்டாகி பெண்டாகி ஓடுது. அதையும் நான் சரி செஞ்ச பிறகு வீலில் இருந்து பெடலுக்கு பேரிங் டைப்பில் ஒரு கம்பியை ஜாயின் பண்ணிட்டு இப்போ நான் ஸ்டாண்டை ரன் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டாண்டோட சத்தத்தை கேளுங்க. இந்த மாதிரி தையல் மிஷின் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க அப்போ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.